அன்பான வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் சண்முகபுரம் பஸ் ரூட்டிற்கு மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் இரண்டு போர்ஷன் உள்ள ஷீட்டு வீடு உடன் இந்த வீடு விற்பனை. 23 அடி ரோடு, North Facing. விலை மிக மிக குறைந்த விலை, 72 லட்சம் ரூபாய் மட்டுமே. இடத்திற்கு மற்றும் விலை, வீடு ஃப்ரீயாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் இந்த சூப்பர் வீடு. வாடகை மாதம் 12,000 ரூபாய் கேரண்டியாக வரும். வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் ராக்கி theatre to Puzhal, அம்பத்தூர் to Puzhal on main ரோட்டில் நாம் இருக்கின்றோம். சண்முகபுரம் ஆன் பஸ் ரூட் வாடிக்கையாளர்களே, 62 ஆவடி ரெட் ஹில்ஸ் பஸ் செல்கின்றது. 62 இந்த ஆன் பஸ் ரூட் மற்றும் இந்த இடத்தில் லேண்ட்மார்க்கை 5K car care, car water, car service centre மற்றும் ஆப்போசிட் சன்ஷைன் அப்பார்ட்மெண்ட் உள்ளது. மற்றும் ஒரு லேண்ட்மார்க்காக ஐயப்பன் கோயில், ஐயப்பன் டெம்பிளும் இந்த இடத்தில் உள்ளது. இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் வாக்க.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் சண்முகபுரம் பஸ் ரூட்டிலிருந்து மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தனி வீடு விற்பனை. 23 அடி ரோடு, North Facing. மொத்த இடம் 1200 ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஷீட்டு போட்ட தனி வீடு உள்ளது. இது ஒரு ஹால் வித்து கிச்சன். வாடிக்கையாளர்களே, அடுத்ததும் ஒரு ஹால் வித்து கிச்சன். வாடகை ஒரு வீட்டிற்கு 6000 ரூபாய், இரண்டு வீட்டுக்கு 12,000 வரை தாராளமாக வரும், தாராளமாக வரும். வாடிக்கையாளர், இங்கெல்லாம் காலி இடங்கள் உள்ளன மற்றும் இரண்டு போர்ஷனுக்குமே தனித்தனி பாத்ரூம் போடப்பட்டுள்ளது. இரண்டு போர்ஷனுக்குமே தனி பாத்ரூம் உள்ளது. விலை ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் விலை 6000 ரூபாய்க்கே இடம் விற்பனை. இடம் மற்றும் வீடு 72 லட்சத்திற்கு இந்த தனி வீடு அம்பத்தூர் சண்முகபுரம். வாடிக்கையாளர்களே, நல்ல அருமை. இடத்திற்கு தான் காசு, வீட்டிற்கு காசு இல்லை. வீடு ரெனோவேஷன் செய்யப்பட்ட வீடு, மிக அருமையாக இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.